இன்னைக்கு நம்ம கூட விருந்தினராக இருக்கிறவர் மிஸ்டர் ஸ்ரீராமன் சந்தானம். இவர் மோர் தென் பதினஞ்சு வருஷமா இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ்ல ரொம்ப கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறாரு. இன்சூரன்ஸ்னாலே நமக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்லைனில் வந்து இன்சூரன்ஸ் நடக்குது. இப்போ அதில் வந்து நம்ம மக்கள் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கறது வந்து ரொம்ப காமனாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களை மாதிரி உள்ள ப்ராப்பர் இன்சூரன்ஸ் டீமுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவங்க வந்து நாளைக்கு வந்து நான் இன்சூரன்ஸை நோக்கி இப்போ பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு பிக் காம்படிட்டர் ஆவாங்களா, ஆக மாட்டாங்களா?
சார், ஆல்ரெடி அவங்க பிக் காம்படிட்டர் தான். பட் டேட்டாவை பொறுத்தவரையில் there also lot of இது இருக்குது. இப்போ அங்கே டேட்டாவெல்லாம் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. பர்சனல் கேஒய்சி இன்ஃபர்மேஷன்ஸ், அதர் இன்ஃபர்மேஷன்ஸை ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. எனி எனி ஆன்லைனில் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக இன்சூரன்ஸ் கம்பெனி வெப்சைட்டில் போய் எடுத்தாலும், இல்லை இன்றைக்கி வந்து பாலிசி பஜார் இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் சேனல்ஸ் இருக்குது. அங்கே போய் நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா கூட வந்து டேட்டாவை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. But they are maintain the data security. இது வந்து ஐஆர்டியோட ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஈவன் அவங்களுக்கு வந்து அந்த சைபர் செக்யூரிட்டி அந்த இது எல்லாமே வந்து ஆடிட் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதனால் whatever the data given even online, data security will be maintained. But ஆன்லைனில் இருக்க ஒரு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸில் இருக்க இது வந்து ஆஃப்டர் சேல்ஸில் இருக்குமோ அப்படிங்கிறது அந்த பர்சனல் டச் இருக்காது. இப்போ என் கஸ்டமர் வந்து நான் என்னோட என்னோட ஃபர்ஸ்ட் கஸ்டமர் சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழில் என்னோட சபார்டினேட், இன்றைக்கி எனக்கு அவர் டச்சில் இருக்கார். வந்து அவர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மோர் தென் ஒரு டென் கஸ்டமர் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட ரூம்மேட் ஒருத்தர் கனெக்ட் பண்ணார். Is one big shot in Pondicherry. அவரோட ஃபேமிலியில் மட்டுமே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. ஆல் ஒரு ஒரு பாண்டிச்சேரியோட பிக் ஷாட்டோட இது. அவர் மட்டுமே எனக்கு இது மட்டும் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேரை கனெக்ட் பண்ணியிருப்பார் பேர் மினிமம். அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸுன்ட்டு இன்னி வரல அவங்க எல்லாருமே டச்சில் இருக்காங்க. ஒரு பர்சனல் டச் இருக்குது. அவங்களுக்கு எந்த ரெக்குவயர்மெண்ட் இருந்தாலும் வந்து ஈவன் ஒரு சில பீப்புள்ஸ் இருக்காங்க, அவங்க ஜாப் மாறினா கூட என்கிட்ட இன்னும் ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்குது, இந்த ஆஃபர் லெட்டர் இருக்குது, இதை கொஞ்சம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி சொல்லுங்கள். அந்தளவுக்கு personal touch. It's not only for their இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் பர்சனல் டச் வச்சுட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் எடுக்கும்போது இல்லை ஒரு வேறு ஆன்லைன் சேனல் எடுக்கும்போது இருக்குமானா, இன்றைக்கி இருக்கவங்க ஒரு வருஷம் ஆறு மாதம் ஒரு வருஷம் எடுத்து வேறு போயிடுவாங்க. இன்றைக்கி டெலிகாலிங் நீங்கள் பண்ணும்போது அதே பர்சன் கிடைக்க மாட்டார். ரெண்டாவது உங்களுக்கு கிளைம் சப்போர்ட் போகிறீங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நம்பர் நாங்கள் ஒரு நம்பர் வச்சுருக்கோம் வந்து கொடுத்துட்றோம். எங்களோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் எல்லாருக்கும் என் நம்பர் தெரியும். இப்போ டீம் மூலமாக பண்ணும்போது கூட ஒரு டெடிகேட்டட் நம்பர் ஒன்று கொடுத்துட்டோம். எங்களோட கஸ்டமர் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களோட கிளைம்க்கோ இல்லை என்ன ஃபாலோஅப்க்கு வந்து இந்த டெடிகேட்டட் நம்பர் கால் பண்ணுங்கன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டோம். அந்த நம்பர் எப்போவுமே ஆஃபீஸில் இருக்க யாராவது எடுப்பாங்க. வீக்கெண்டில் நான் ஆஃபீஸ் இல்லாததால நான் கையில் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அந்த மொபைல், நானோ இல்லை பார்ட்னர் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிளைம் நீடு இருந்தாலும் இல்லை அவங்களுக்கு வந்து ஏதாவது ரெக்குவயர்மெண்ட் இருக்கும்போது இமீடியட்டாக அந்த கால் வந்து நாங்கள் அட்டன் பண்ணுவோம். அந்த என்ன இதுவாக இருந்தாலும். இது வந்து நம்ம ஆன்லைனில் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பர்சனல் டச் கிடையாது. எனக்கு ஒரு பத்து வருஷமாக ஒருத்தர் தெரியும், அஞ்சு வருஷமாக தெரியும் அப்படின்னா ஸோ அவங்களுக்காக நான் ஒரு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுப்பாங்க வந்து ஏஜென்ட்ஸ் வந்து. இன்றைக்கி ஆன்லைனில் பண்ணுறதுக்கு ஏஜென்ட்ஸுக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ப்ரீமியம் டிஃப்ரென்சஸ் இருக்கும் வந்து. ஏன்னா அந்த அந்த ஏஜென்ட்லாம் இல்லாதாலும் அந்த இவங்களோட கமிஷன்ஸ் இதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த ஃபைவ் பர்சன்ட்டில் வந்து மிஸ் பண்ணுறது தான். இப்போ எங்களோட ஒரு கஸ்டமர்ஸ் இருக்கார் வந்து he had collected ஒரு டூ த்ரீ இயர் கோவிட் டைமில் நடந்த விஷயம் இது வந்து. ஒரு எங்ககிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்ணார், ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் நெகோஷியேட் பண்ணார், டிஸ்கஸ் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிட்டார். வாங்கிட்டு என்ன பண்ணார், நேராக போய் ஆன்லைனில் பாலிசி எடுத்துட்டார். எடுத்துட்டு அவர் வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெஸ்பாண்டும் பண்ணல. Exactly after one and half years, இது கோவிட்க்கு முன்னாடி நடந்தது. அவர் ஒரு நாள் லேட் நைட் வந்து ஒரு எட்டு மணிக்கு எங்களுக்கு ஃபோன் வருது. என்ன கேட்குறாருன்னா வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்து கோவிட் அட்மிட் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டலில், சேலஞ்சஸ் இருக்குது. He has to urgently he held up in Dubai, கல்ஃபில் போயிருக்கார் அவர் வந்து. ஸோ அவரால் இங்கே பண்ண முடியல, ஃப்ளைட் ஏர் ஏர்போர்ட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. என் ஒய்ஃபுக்கு இந்த ப்ராப்ளம் சார், கிளைம் வந்து என்னால் இது பண்ண முடியல, சாரி நீங்கள் அன்றைக்கி எனக்கு சொன்னீங்க, ஆனால் நான் உங்ககிட்ட இன்சூரன்ஸ் எடுக்கல, நாங்கள் வந்து வேற ஒரு ஆன்லைனில் எடுத்துட்டேன், தப்பு தான். நாங்கள் அதெல்லாம் கேட்கல, எல்லாமே சப்போர்ட் பண்ணி ஸோ அவங்க அவரோட அவங்க ஒய்ஃப்க்கு நீங்கள் கவலைப்படாதீங்க போங்கன்னு சொல்லிட்டு அவங்க அட்டண்டருக்கு கோஆர்டினேட் பண்ணி அந்த கிளைம் கிளியர் பண்ணுறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணோம். அவர் வந்துட்டு ஒரு thank ஒரு பெரிய மெயில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கஸ்டமரை கனெக்ட் பண்ணியிருக்காரு. So this is the difference in going and online and offline.
இதுதான் டிஃப்ரென்ஸ். ம்
So ஆன்லைனில் போகும்போது உங்களுக்கு இந்த சப்போர்ட் கிடைக்குமானா நீங்கள் ராத்திரி எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க பிக் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு பர்சன் கிட்ட பேசுவீங்க, திரும்ப நீங்கள் ஒரு ஒன் ஹவர் பொறுத்த இன்னொரு ஆள் பேசுவார். ஸோ இது நம்ம எல்லா ஆன்லைன்லையுமே இருக்குது. ஒரு ஒரு ஏதோ ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா பேசிட்டு sir will check and get பேக்னுவாங்க. அப்புறம் உங்களுக்கு கால் வரல, திரும்ப நீங்கள் கால் பண்ணீங்கன்னா மறுபடியும் ஃபுல் ஹிஸ்ட்ரி இன்னொருத்தருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும். This is the difference between online and offline. So ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரீமியமில் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்சஸ் இருந்தால் கூட இந்த ஒரு பர்சனலைஸ்டு சர்வீஸ் கிடைக்காது வந்து.
நமக்கு இப்போ நிறைய கால்ஸ் வருது. இப்போ ஆன்லைன் இது வந்து நம்மளாவே போகிறது. இப்போ ஏஜென்ட்ஸ் வந்து நிறைய கோல்ட் கால் பண்ணி உங்களுக்கு இன்சூரன்ஸ், இப்போ கார் இன்சூரன்ஸ் முடிய போகுது அப்படின்னா இது பண்ணிடுறாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் முடிய போகுதுன்னா நமக்கே கால் வருது. இப்போது நான் ஒரு பர்சனலாக ஒரு ஏஜென்ட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்னா என் எந்த ஒரு க்ரைட்டீரியாவில் ஓகே இவர்கிட்ட நான் போனேன்னா எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்ன க்ரைட்டீரியா வந்து நான் பார்க்கணும்?
சார் ஃபஸ்ட்டு பார்க்குற க்ரைட்டீரியா வந்து அவங்க எத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்கன்னு பாருங்கள்.
ஓகே,
முதல்ல அது எந்த இன்சூரன்ஸ், நீங்கள் கார் இன்சூரன்ஸ் எடுத்தாலும் ஹெல்த் இன்சூரன்ஸ் lifeinsurance எடுத்தாலும் எத்தனை வருஷமாக அந்த insuranceagent. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பார்ட் டைமாக பண்ணலாம் இதுவாக பண்ணலாம்னு ஏஜென்சி கோடு எடுக்கிறாங்க. கோடு எடுத்துகிட்டு அவங்களால மினிமம் பிஸ்னஸ் இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது வருஷம் வருஷம். அது கொடுக்கலன்னா அவங்க கோடு டீஆக்டிவேட் ஆகிடும். இந்த டீஆக்டிவேட் ஆன கோடு எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு சென்ட்ரலைஸ்டு டீம் வச்சு ரினியூவலுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு சர்வீஸ் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு ஏஜென்ட் இருக்க மாட்டாங்க. அந்த நீங்கள் அந்த ஏஜென்ட் கால் பண்ணால் கூட நான் இப்போ இன்சூரன்ஸில் இல்லைன்னு சொல்லிடுவார் அவர் வந்து, நாட் ரீச்சபிளாக இருக்கும் வந்து. ஸோ அப்போது உங்கள் ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக அந்த பிஸ்னஸில் மினிமம் இருக்காங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்க பிஸ்னஸ் டக்குன்னு ஜஸ்ட் லைக் that போக மாட்டாங்க.
ஸோ ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷமாக அவங்க சர்வே இருக்காங்களா? ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் தான் ட்ராப் அவுட் அதிகமாக இருக்கும். இந்த ஃபீல்டே வேணாம், டஃப்பாக இருக்குன்னு போயிடுவாங்க. ஒரு ஃபைவ் இயர் சிக்ஸ் இயர் ஒருத்தர் கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எனஃப் நாலேஜ் இருக்கும், ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி வராங்க, ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் தான் புஷ் பண்ணி வராங்களா நம்மக்கிட்ட? நிறைய பேர் வருவாங்க, ஏதோ உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் தெரியும், ஒரு கம்பெனி எடுத்துப்பாங்க, அந்த கம்பெனியில் ஒரு ரெண்டு ப்ராடக்ட் தெரியும், அந்த ரெண்டு ப்ராடக்ட் பேசிஸில் அவங்கள புஷ் பண்ணி செல் பண்ண பார்ப்பாங்க. அப்படி இல்லாமல் அவங்களுக்கு நாலேஜ் இருக்கா, நம்மளோட நீடை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா, நீங்கள் கேட்குறீங்க சில கொஸ்டின்ஸ் வந்து உங்கள் பேசிக் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறாங்களா, ஃபஸ்ட்டு வேலிடேட் பண்ண வேண்டியது எத்தனை வருஷமாக அவங்க இந்த ஃபீல்டில் இருக்காங்கன்றதை வேலிடேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் கொஸ்டின்ஸ், உங்கள் கொஸ்டின்ஸ்லாம் அவங்க ஆன்சர் பண்ணுறாங்களா, இல்லை யாரையாவது டிபெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை வேறு யாராவது கூப்பிட்டு வராங்களா. இதில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு புதுசாக இன்சூரன்ஸ் ஏஜென்ட் ஆனவங்க எல்லாமே வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் யாரையும் கூட கூப்பிட்டு போயிடுவாங்க, அவங்க கூட பாலிசியை கன்வெர்ட் பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் இருப்பார், அந்த பர்சன் வேலையை விட்டு கூட போயிடுவார், அங்கே தான் இருப்பான்றதுக்கு எந்த இதுவும் இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த பர்சன் நீங்கள் பண்ணுற ஏஜென்ட்டுக்கு நாலேஜ் இருக்கா, நாளைக்கு அந்த கம்பெனி எம்ப்ளாயி இவங்க கூட லாங் டேர்ம் ட்ராவல் பண்ண மாட்டார், இவருக்கு அப்புறம் வேற ஒரு எம்ப்ளாயி வருவார். பட் அந்த ஏஜென்ட் வந்து உங்களுக்கு தெரியுமா, பர்சனலாக தெரியலனா கூட வந்து எத்தனை வருஷமாக இருக்கான்றதை வேலிடேட் பண்ணிவிட்டு இது ஒரு க்ரிட்டீரியா வச்சுக்கலாம், மேஜர் க்ரிட்டீரியா வந்து. அப்புறம் அவங்களோட நாலேஜ், உங்கள் ப்ராடக்ட் நாலேஜ் அவங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு தேவையான நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுக்குறீங்களா, எல்லாமே பழம் தான், உங்களுக்கு என்ன வேணும், வாழைப்பழம் வேணுமா, ஆப்பிள் பழம் வேணுமா, ஆரஞ்சு பழம் வேணுமா, அதை நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களா, கரெக்டாக அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்கள சூஸ் பண்ணலாம் வந்து. இது வந்து
ஸோ இன்னைக்கு நிறைய புது புது ஏஜென்ட்ஸ் வர மாதிரி வ- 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 வராங்க போகிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் வராங்க. நம்ம திடீர்னு கே கேட்காத பேர்கள் வந்து பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
ஆமாம் ம்
பைக்குக்குன்னு தனியாக வந்திருக்கிறோங்கிறாங்க, ஹெல்த்துக்கு தனியாக வந்திருக்கிறோம். இப்போ அஹ், அந்த மாதிரி புது புது கம்பெனிஸ் பேர்கள் நம்ம பார்க்குறோம். எப்படி அந்த கம்பெனிஸை ட்ரஸ்ட் பண்ணுறது? யார் அந்த கம்பெனியை வந்து ஓகே அந்த கம்பெனி இருக்குமா, நான் வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறேன், இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறேன், ஒரு புது கம்பெனியில் ஒரு புது ஆஃபரில் வருது எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கம்பெனி எப்படி ட்ரஸ்ட் பண்ணுறது?
சார், இதில் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி ரெண்டாக எடுக்கலாம். ஒன்று வந்து life insurance company, general insurance company. Life insurance கம்பெனியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இருக்குமா இல்லைன்றது கிடையாது. ஒரு ஐஆர்டிஏக்கு வந்து they have to show a solvency margin. So இவ்வளோ அசட்ஸ் இதெல்லாம் இருந்தால் தான் இவங்க இன்சூரன்ஸ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரீ இன்சூரன்ஸ்னு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க்கை இவங்க மட்டும் எடுக்கல, மல்டிபிள் இன்சூரன்ஸ் கம்பெனி கூட அந்த ரிஸ்க்கை வந்து மிட்டிகேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ ப்ரீமியம் கலெக்ட் பண்ணால் இப்போ அந்த ப்ரீமியத்தை ஷேர் பண்ணிவிட்டு ரீ இன்சூரன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால் ஸோ இதனால் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குமா இருக்காதுன்னா ஜஸ்ட் லைக் that மூடிட்டு போக முடியாது. என்னன்னா அந்த கம்பெனியை வேற ஒரு கம்பெனி டேக் ஓவர் பண்ணுவாங்க. இன்றைக்கி இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் நிறைய கன்சல்டேஷன் நடக்குது. ஒரு இன்வெஸ்டர் வெளியில் போகிறாங்க, இன்னொரு இன்வெஸ்டர் உள்ளே வராங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா Max Life Insurance Axis has having major stake, Axis Max லைஃப்னு பேர் மாறிடுச்சு வந்து. ரீபிராண்டிங் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் பண்ணாங்க வந்து. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாறிடுச்சு இது வந்து.
ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் வந்து பூப்பா, மேக்ஸ் பூப்பா வெளியில் போயிட்டு நீவா பூப்பா அப்படின்னு வேற ஒரு இன்வெஸ்டர் உள்ளே வந்தாங்க. ஃபோர் இயர் பேக் வந்து Apollo Munich is the one of the leading stand alone. Star ஹெல்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஸ்டாண்ட் அலோன் ஹெல்த் செகண்ட் இருந்தாங்க. அப்போது அந்த கம்பெனியை ஹெச்டிஎஃப்சி எர்கோ டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் அப்படியே தான் இருக்குது. அந்த கஸ்டமர்ஸ் அப்படியே இந்த கம்பெனிக்கு பதிலாக ஒரு வருஷம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அப்புறம் எல்லாமே ஹெச்டிஎஃப்சின்னு பேர் மாறிடுச்சு. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இல்லைனா ரீநேம் பண்ணுவாங்க, ரீபிராண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ப்ராடக்ட் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ that அந்த கஸ்டமர் அப்படியே தான் இருக்கும், பெனிஃபிட் அப்படியே தான் இருக்கும். நீ ஒரு ஒன்று கொடுத்தது வந்து அப்படியே வந்து ஒரு அக்ரி பண்ணதை insurance company just like that யாருமே வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே போனதுன்னு எதுவுமே கிடையாது. அவங்களால ரன் பண்ண முடியல, லாஸ் கொஞ்சம் அதிகமாகுதுன்னா வேற ஒரு இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வராங்க, அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணுறாங்க. And even Star Health also the investors came, the management has change வந்து. ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனியில் எவ்ரி இயர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு.
ஸோ எந்த விதத்துலையும் நம்ம இந்த மர்ஜர்னால வந்து கஸ்டமருக்கு உண்டான பெனிஃபிட் மாற போகிறதில்ல, அது அப்படியே தான் இருக்கும்,
அதாவது பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்தவரை மாறாது.
மாறாது. ம்
என்ன அக்ரி பண்ணுமோ ஏன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி அவங்க கொடுத்தாகணும்.
ம்
ஜென்ரல் இன்சூரன்ஸில் அந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஒரு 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 கம்பெனி வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாலிசி பதினஞ்சு விதமான டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. மேபி அந்த ப்ராடக்ட் பதிலாக இன்னொரு ப்ராடக்ட்டில் மைக்ரேட் பண்ணலாம். ஸோ அவங்க ப்ராடக்ட்டை அவங்களே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட்டும் மைக்ரேட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் கூட குறைய இருக்கலாமே தவிர கொடுக்க முடியாதுன்னு டினை பண்ண முடியாது. இப்போ ஆல்ரெடி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒரு பாலிசி ஹோல்டர் எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி டேக் ஓவர் பண்ணும்போது இனிமேட்டு உனக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, அவங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் ஏதாவது இருந்து மேஜர் சர்ஜரிலாம் இருந்தால் கூட இந்த கம்பெனியோட பிளானுக்கு அவங்க மைக்ரேட் பண்ணி கொடுக்கணும். If they are stopping that particular plan. Else அதே ப்ராடக்ட்டு கம்பெனி பேர் மட்டும் மாறும், ப்ராடக்ட் நேம்லாம் சேமாக இருக்கும். ஒன்லி கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலோ முனிச்சு போல் ஹெச்டிஎஃப்சின்னு மாறி ஸோ அந்த பேரில் வந்து பாலிசி உங்களுக்கு இஷ்யூன்ஸ் ஆகிட்டு இருக்கும் வந்து.
இன்சூரன்ஸை பற்றி இன்னும் பல முக்கியமான தகவல்களை ஸ்ரீராமட்டேருந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க.